அண்மையில் ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு போயிருந்தேன். இப்போல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸை விட அதிகமாக சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் தான் அதிகமாக இருக்குது. சில சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமு பாதி ஹாஸ்பிட்டல். உறவுகள் எங்கேயோ இருக்குது, அடிமரம் இங்கே, கிளைகள் எங்கே. அந்த சீனியர் சிட்டிசனில் பற்றி உள்ளே பேசிட்டே வரும்பொழுது முக்கால்வாசி எல்லா சீனியர் சிட்டிசன் பசங்களும் வெளிநாடுகளில் இருக்காங்க. மீதி இந்த ஊர்லேயே நம்ம நாட்டிலே மற்ற இடங்கள்ல இருக்காங்க. அதில் அப்படியே பேசிட்டே இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தரையாக கேள்வி கேட்டே வந்தேன். எத்தனை நாளைக்கு ஒரு தடவை போய் குழந்தைகளை பார்ப்பீங்க, பேர பசங்களை, பேத்திகள் எல்லாம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதையை சொன்னாங்க. அதை நான் தொகுத்து கொடுக்க போகிறேன். கல்யாணம் ஆகி பொண்ணு நம்ம வீட்டை விட்டு போகும்போது அப்படி ஒரு அழுகை, அது வந்து ரொம்ப எமோஷ்னல் சீனாக இருக்கும் பல வீடுகளில். அது ஒரு ஸ்டேஜ், முதல் ஸ்டேஜ். அப்புறம் கல்யாணம் போகிறாங்க, அவங்களுக்கும் குடும்பம் வருது, வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போது அப்பா வா, அம்மா வா, எப்போ வர போகிறீங்க, நான் உங்களுக்காக ஏங்குறேன், we miss you all அப்படின்னு அப்பப்போ நினச்சி நினச்சி கூட அழுவாங்க அந்த ஊரில். அது ஃபேஸ் 2. அடுத்த ஸ்டேஜு, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நாங்கள் டிக்கெட் எடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு டிக்கெட்டும் எடுத்து அனுப்புவாங்க. இல்லைப்பா நான் எங்கள்கிட்டே பணம் இருக்குது, நாங்களே வாங்கிட்டு வந்துடுறோன்னு அப்பா அம்மா சொன்னால் கூட, இல்லைப்பா நீ செலவுக்கு வச்சுக்கோ, உங்களுக்காக வச்சுக்கோங்க, நீங்கள் வரணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜு, எப்பப்பா வர போகிறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டிக்கெட் எடுக்கிறத பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் போல் வந்துடும். இப்போ இவங்களே டிக்கெட் எடுத்துன்னு போவாங்க. அடுத்த ஸ்டேஜு இவங்க கேட்கணும், வரலாமா நாங்கள், வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, கண்டிப்பாக வாங்கப்பா, எப்பப்பா வரீங்க. அது அந்த ஸ்டேஜ். டிக்கெட் இவங்க தான் எடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட் வெல்கம்ன்ற ஒரு நிலைமை இது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் சில பேரண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. நானும் 6 மாதமாக கேட்டுட்ருக்கேன், இப்போ வா அப்படின்னு சொல்ல மாட்டேன்றாங்கப்பா. அது ஒரு ஸ்டேஜு. கடைசி ஸ்டேஜு, நாங்கள் வரேன்னா கூட வேணாம்ப்பா, இங்கே ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது, அம்மாவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, அதனால் நீங்கள் அங்கே இருந்துருங்க, நாங்கள் வரப்போகிறோம், இதோ வரப்போகிறோம், இந்த வருஷம் வரப்போகிறோம், அடுத்த வருஷம் வரப்போகிறோம், நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம், நாங்களே வந்து சொந்தக்காரங்கள்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா அப்படின்பாங்க.
எதுக்காக இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பாசம், பந்தம் இதிலெல்லாம் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா ரொம்ப ஏமாற்றங்கள் தான். கண்ணதாசனுடைய பாடல் தான் ஞாபகம் வருது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதாம், கருடா சௌக்கியமா, இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதனால் சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகிட்டோமா, நமக்குன்னு ஒரு உலகம், நம்ம ஏஜ் குரூப் இருக்கக்கூடிய பந்தங்கள், பழைய பள்ளிக்கூட கால நண்பர்கள் எல்லாம் நம்ம பார்ப்பதற்கு நேரம் கிடைக்கிறதில்ல. இப்போ பார்க்கலாம், நம்ம வேவ் லெங்க்த்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு அங்கே போய் இருக்கலாம், பேரன் பேத்திக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நம்ம இருந்தோம்னா ப்ராப்ளம் தான். Distance is a very good healer.